பள்ளி பள்ளி என்றாலே பள்ளிக்கூடம்தான் எல்லோருக்கும் ஞாபகம் வரும். இந்த பள்ளி எப்பொழுது தொடங்கியது என்றால் 2500 வருடங்களுக்கு முன்பு. இதை தொடங்கி வைத்தவர்கள் சமணர்களும் பௌத்தர்களும். சமணர்கள் தங்களுடைய சீடர்களுக்காக அவர்கள் ஒரு பள்ளியை அமைத்தார்கள். அப்படி அமைக்கப்பட்ட அந்த பள்ளிதான் தற்பொழுது பள்ளிக்கூடமாக மாறியிருக்கிறது. நாளந்தா என்ற ஒரு பல்கலைக்கழகம் 2000 வருடங்களுக்கு முன்பே தொடங்கி அது ஒரு இஸ்லாமியர் படையெடுப்பினால் அழிக்கப்பட்டு தற்பொழுது அது மீண்டும் உயிர் பெற்று இருக்கிறது. எங்கே என்றால் அது பாடலிபுத்திரம் என்ற பழைய பெயர், தற்பொழுது பாட்னா. இந்தியாவிலே வடகோடி மாநிலம் பாட்னா. இந்த இரண்டு பள்ளிகளும் தான், சமணமும் பௌத்தமும் தான் பள்ளிகளை நிறுவி மாணாக்கர்களுக்கு பாடம் நடத்தினார்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பள்ளியின் தொடக்கமே இப்படித்தான். ஆன்மீக தரப்பில் இரண்டு இருக்கிறது. ஒன்று கடவுள் இருப்பது, மற்றொன்று அதை மறுதளிப்பது. இரண்டு பள்ளிகள் இருந்துள்ளது. சமணப் பள்ளிகள், பௌத்த பள்ளிகள், ஆசீவகம், இந்த மூன்றுமே கடவுளை மறுத்தது. ஆஸ்திகம் என்ற பரப்பில் கடவுள் இருப்பதாக அவர்கள் நம்பினார்கள். வேதத்தை எழுதினார்கள். எல்லோருக்கும் அதன் மூலம் அவர்கள் பயிற்றுவித்தார்கள். அதுபோல ஒரு 6 விதமான பள்ளிகள் இருந்துள்ளது. அவை வைசேஷிகம், யோகம், சாங்கியம், மற்றும் 3 பள்ளிகள் இருக்கிறது. இதில் சாங்கியம் கடவுள் இல்லை என்ற ஒரு பள்ளி. இது தொடங்கி 2600 ஆண்டுகளுக்கு முன்பு இது தொடங்கப்பட்டது. கபிலர் என்பவர்தான் அவர் தொடக்கினார். ஆறு வகைகள், ஆறு விதங்கள்: வைசேஷிகம், யோகம், ஒரே கூட்டமாக இருக்குது, இது திரும்பிடலாம் நினைக்கிறேன். இதை மற்றவைகளை என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.